வணக்கம், சேலத்திலிருந்து செல்வம் பேசுகிறேங்க. ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்கள் ஒவ்வொரு நிலையில் இருக்கும் அந்த தன்மையை கொண்டு ஜாதகரின் பலன்கள் தீர்மானிக்கப்படுகிறது. அதில் வக்ர கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் ஒரு கிரகம் என்பது பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு தன்மையை குறிக்கிறது. அப்போது இந்த கிரகங்கள் அந்த பின்னோக்கி நகர்ந்து வரக்கூடிய இயற்கைக்கு மாறாக வரக்கூடிய அந்த இயக்கங்களை வக்ர கிரகங்கள் என்றும், அந்த வக்ர கிரகங்கள் ஜாதகத்தில் பிறந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிலையை கொண்டு ஒருவரின் குணாதிசயங்கள் மற்றும் செயல்பாடுகளும் அப்படியே மாற்றி இருக்கக்கூடிய நிலையும் ஏற்படுங்க. இதில் ஒன்பது கிரகங்கள் நமக்கு இருக்கிறதுல இரண்டு பிரிவாக கிரகங்களை பிரிக்கிறோம். ஒன்று இயற்கை சுபர், இன்னொன்று இயற்கை அசுபர். இந்த மூன்று கிரகங்களும் இயற்கை சுபர் அப்படின்னு சொல்கிறோம். சந்திரன், சுக்கிரன், குரு, புதன். இயற்கை அசுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது, இந்த ஐந்து கிரகங்கள் இயற்கை அசுபர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஒன்பது கிரகங்களில் பஞ்சாதி கிரகங்கள் ஐந்து கிரகங்கள் எப்பவுமே வக்ரம் அடையக்கூடிய காலகட்டம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் வக்ரம் அடையும். இதில் ராகு கேது என்று சொல்லக்கூடிய இரண்டு கிரகங்கள் எப்பவுமே எதிர் திசையில் எதிர் துருவத்திலேயே பயணிக்கக்கூடிய நிலையான நிரந்தரமான வக்ர கிரகங்கள். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வக்ர கிரக அந்த நிலை கிடையாது, வக்ரகதிங்கிற நிலை கிடையாது. அந்த இரண்டு கிரகங்கள் மற்றும் ராகு கேதுக்கள் இந்த நான்கு போக மீதி இருக்கக்கூடிய சனி, குரு, செவ்வாய், சுக்கிரன், புதன் இவை ஐந்தும் பஞ்சாதி கிரகங்கள்னு நம்ம சொல்கிறோம். இந்த கிரகங்கள் மட்டும்தான் ஒவ்வொரு குறிப்பிட்ட கால காலகட்டத்திலும் சூரியனில் இருந்து சில குறிப்பிட்ட பாவகங்களில் பயணிக்கும் பொழுது வக்ரகதியை அடைந்து சில மாதங்களுக்கு பிறகு அல்லது சில நாட்களுக்கு பிறகு அந்த கிரகங்கள் வக்ரகதியை விட்டு நீங்கும். இதில் புதனும் சுக்கிரனும் சூரியனோடய இணைந்து பயணிக்கிறதுனால சில மாதங்களுக்குள்ளாயே அது எகைன் அந்த நிலையான வேகத்துக்கு வந்துடும். சனி, குரு இதெல்லாம் வருடக்கோள்கள் அப்படிங்கிறதுனால இது மட்டும் வக்ர நிலை அந்த தன்மைங்கிறது கொஞ்சம் அதிக மாதங்கள் எடுத்துக்கும். இப்போ பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு ஜாதகத்தில் சனி கிரகம் வக்ரம் பெற்று அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா அது எந்த வீட்டில் போய் நின்று இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இயற்கையிலேயே ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும். இந்த பணி சுமையை சொல்கிறோம் இல்லைங்களா, அது சுயதொழிலாக இருக்கட்டும், ஒரு ஒரு இடத்தில் போய் வெளியிடத்தில் உத்தியோகம் பார்த்தாலும் பணி சுமை என்பது அளவுக்கு அதிகமாக இவங்களுக்கு இருக்கும். அதே போல் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அந்த செயலை எடுத்துக்கொண்டு துல்லியமாக அந்த அக்யூரேசின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அக்யூரசி அந்த டேலண்ட்டு அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே போல் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் ஆக்டிவாக இருப்பாங்க, வேகமாக இருப்பாங்க. இந்த சனி வக்ரம் அடைந்தவர்கள் அது எந்த நிலையில் போய் எந்த ராசியில் இருந்தாலும் இவர்களுக்கு வேகம் என்பது அயராத வேகம் இருக்கும். ரெஸ்ட்லெஸ் பீப்புள்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாம் அந்த சனி வக்ரம் அடைந்தவர்களாக இருப்பார்கள். அயராத தொழில் முயற்சி இவை எல்லாமே எங்களுக்கு இருக்கும். பொதுவாகவே இந்த வக்ர கிரகங்கள் யார் ஜாதகத்தெல்லாம் இருக்கோ அவர்கள் தான் சிறந்ததொரு படைப்பு திறன் கொண்டவர்களாகவும் இந்த சமுதாயத்திற்கு, நம்ம வாழக்கூடிய இந்த சமுதாயத்திற்கு புதுமையாக ஏதாவது ஒன்று கொடுக்கக்கூடிய ஒரு ஆர் ஆர்வம் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். ஏன்னா அவர்கள் உழைப்பை வந்து கவலைப்படவே மாட்டாங்க. எவ்வளோ நேரம்னாலும் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால என்னென்னா இவர்களால் தான் ஒரு எய்ம், ஒரு ப்ரொடக்டிவிட்டி, ஒரு அச்சீவ்மெண்ட்டு இதெல்லாம் அவர்களால் சாதிக்க முடியும். அது விளையாட்டு வீரர்களாக இருக்கலாம், ஆராய்ச்சியாளர்களாக இருக்கலாம், அல்லது ஒரு இலக்கியங்கள், க ஒரு அழகு விஷயங்கள், சினிமா தயாரிப்பாளர்கள், இது போன்ற எந்த துறை, கலைத்துறை எதுவாக இருந்தாலும் இந்த வக்ரம் அடைந்த கிரகங்கள் அவர்களை அதிகப்படியாக செயல்திறனை ஊக்குவிக்கக்கூடிய நிலையில் இருக்கும். எந்த கிரகமாக இருக்கட்டும் தன்னுடைய காரகத்துவ தன்மையை வேறுபடுத்தி வித்தியாசமாக வழங்கும். இப்போ எல்லாருக்கும் ஒரு விதமான தன்மை. இப்போ ஒரு ஒர்க் இருக்குது அப்படின்னா அந்த ஒர்க்கை எல்லாரும் ஒரு மாதிரி செய்தால் இந்த சனி வக்ரம் பெற்றவர்கள் மட்டும் இவங்க வேறு மாதிரி செய்வாங்க. அதே போல் இவர்கள் செய்யக்கூடிய தொழிலில் எங்கே ஏதோ ஒரு ஃபால்ட்டு, குறைகள் இருந்தாலும் இவங்க கண்ணுக்கு மட்டும் டக்குன்னு தெரிஞ்சிடும். உடனடியாக இவங்க தெரியும் வரும், என்னப்பா அதில் தப்பு இருக்குது பாரு, அதை கரெக்ட் பண்ணு அப்படின்றவாங்க. இவங்ககிட்ட இருந்து யாருமே தப்பிக்க முடியாது. இப்போ சனி வக்ரம் அடைந்து ஒருத்தர் நிறுவனத்தின் ஒரு தலைவர் அல்லது பொறுப்பாளராக இருக்கும் பொழுது அதில் எந்த ஃபால்ட் இருந்தாலும் இவங்க கண்ணுக்கு டக்குன்னு தெரியும். அதே போல் குரு வக்ரம் பெற்று ஒரு ஜாதகத்தில் இருக்கும் பொழுது இவர்கள் என்னென்னா எதை கற்றிருந்தாலும் சரி, கல்வி அறிவே இல்லைனா கூட ஏதோ ஒரு விஷயத்தை கற்றிருப்பாங்க இல்லைங்களா, அந்த கற்ற விஷயத்தை பிறருக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஞானம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே போல் நமது பாரம்பரிய பழக்க வழக்கங்கள், சாஸ்திரம், சம்பிரதாயங்கள், கோவில் இது போன்ற விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, நம்ம ப நம்முடைய வம்சம் சார்ந்த பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், பொதுவாக அவரவர் பிறந்த மதம் சார்ந்த பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், அதில் எல்லாமே இவங்களுக்கு ஒரு வித்தியாசமான அணுகுமுறை இருக்கும். அதில் சில தவறுகள் இருந்தால் கூட அதெல்லாம் சரிப்படுத்தி இதை இப்படி பண்ணியிருந்தால் நல்லா இருக்குமே, அல்லது இப்படி கொண்டு போனால் நல்லா இருக்குமேங்கிற மாதிரி யோசிப்பாங்க. இவங்களுக்கும் அந்த காரகத்தன்மையை வேறுபடுத்தி வித்தியாசமாக வழங்கக்கூடிய தன்மை கொடுத்தாலும் சாஸ்திரம், சம்பிரதாயங்கள் போன்ற விஷயங்களில் எங்கே குறைகள் தென்பட்டாலும் உடனடியே இவருடைய கண்ணுக்கு தெரியும். ஒரு கோயிலுக்கு போகிறாரு, அந்த கோயிலில் ஒரு தப்பு நடக்குதுன்னா டக்குன்னு இவங்களுக்கு டென்ஷன் ஆகும். அதை வந்து அவங்ககிட்ட சுட்டி காட்டுவாங்க, கவலைப்படவே மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா அந்த கோயிலுக்கு போக மாட்டாங்க, அங்கே தவறு நடக்குதும்பாங்க. அதே போல் ஒரு நீதி, சாஸ்திர ஞானம் இது எல்லாம் தெரிஞ்சவங்க எங்கேயாவது தப்பு பண்ணாலும் இல்லை நீங்கள் இதெல்லாம் தப்பு செய்கிறீங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க, எளிமையாக கண்டுபிடிச்சிருவாங்க. இயற்கையிலே இவர்களுக்கு இந்த ஞானம் இருக்கும். செவ்வாய் வக்ரம் அடைந்து ஒரு ஜாதகத்தில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகர் எதையுமே கொஞ்சம் கூட யோசிக்காத அதிரடியாக எதையுமே செய்யக்கூடிய ஒரு புதுமையான புரட்சியாளராக இருப்பார்.
எதையுமே யோசிக்க மாட்டார். உடனே அவசரமாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார். அதை செயல்படுத்தணும்னு நினைக்கக்கூடியவர். அதனால் எவ்வளோ ஒரு விளைவுகள் வந்தாலும் பார்த்துக்கலாம், அதை நான் செஞ்சு அதை பற்றி நான் கவலைப்படல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருப்பார். இந்த உருக்கும் ஜா காரகத்தன்மை ரொம்ப வேறுபாடாக வித்தியாசமாக வீரியமாக இருக்கும். எந்த ஒரு கிரகம் வக்கரம் பெற்றிருந்தாலும் அந்த கிரகம் குறிக்கக்கூடிய உயிர் காரகத்துவத்தின் மீது அந்த ஜாதகர் அதிக பற்றாக இருப்பாங்க. அவங்களை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. இப்போ செவ்வாய் வக்கரம் அடைந்திருக்கும் போது செவ்வாய் என்பது சகோதரம். இவர்கள் சகோதரர்கள் மீது தீவிரமான பற்று இருப்பாங்க. அதே மாதிரி போராட்ட குணம் இவை எல்லாமே இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். புதன் ஒரு ஜாதகத்தில் வக்ரம் அடைந்திருக்கும் பொழுது கல்வி, எந்த கல்வியாக இருந்தாலும் சரி, இவங்க சின்ன வயசுலேருந்தே கல்வி மேலே ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. கல்வியில் ஏதாவது தடைகள் வந்தாலும் அந்த தடைகள்லாம் உடைத்தெறிந்து அதற்கு மேலே வந்து வரக்கூடிய சாத்திய சாத்தியம் பெற்றவர்கள் இவர்கள் தான். எவ்வளோ வயசானாலும் எதையோ ஒன்று கற்றுக்கிட்டே இருப்பாங்க, படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அல்லது பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, விஷுவலாவது பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. படித்த கல்வியை வித்தியாசமான சிந்தனைகளில் ஈடுபடுத்துவது அல்லது யாருடைய கருத்துக்கும் செவி சாய்க்காமல் இருக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே போல் இவங்க படித்தது ஒரு கல்வியாக இருக்கும், வேலை பார்க்குறது ஒரு கல்வியாக இருக்கும், சம்பாதிக்கிறது ஒரு கல்வியை பேஸ் பண்ணியிருக்கும். அதாவது படித்தது ஒன்றா இருக்கும். ஒரு இன்ஜினியரிங் மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிப்பாங்க, படிச்சுட்டு இவங்க போய் எலக்ட்ரிக்கல் துறையில் போய் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட நிலை இந்த புதன் வக்ரம் உள்ளவர்களுக்கு இருக்கும். இவர்களுக்கு இந்த இரட்டை தன்மையும் அதிகமாக இருக்கும். எப்பவுமே ஒரு நிலையான தன்மையில் இல்லாத நிலையற்ற தன்மைக்கு அடிக்கடி சேஞ்ச் ஓவர் ஆகிட்டே இருப்பாங்க இந்த புதன் வக்ரம் கொண்டவர்கள். சுக்கிரன் வக்ரம் ஒரு ஜாதகத்தில் இருக்கும்பொழுது இவர்கள் வாகனங்களை அடிக்கடி மாற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் மனைவி மீது அதிக அன்பு பற்று வச்சிருப்பாங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட வாகனங்கள், வீடு இதெல்லாம் இருக்கிறதுக்கான சாத்தியங்கள் இந்த சுக்கிர வக்ரனுக்கு உண்டு. இவருடைய வீடு சின்ன வீடு, குடிசை வீடாக இருந்தாலும் சரி, அழகிய மாளிகையாக இருந்தாலும் சரி, அதை வித்தியாசமான எலிவேஷன், இன்டீரியர் டெக்கரேஷன் அல்லது வசதியே இல்லைனா கூட அதை வந்து நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்கக்கூடிய தன்மை இந்த சுக்கிரன் வக்ரம் உள்ளவர்களுக்கு அதிகமாக இருக்குங்க. இந்த இரட்டை தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இந்த சுக்கிரன் வக்ரமாக இருக்கிறவங்களுக்கு இருக்கும். நிலையற்ற தன்மை, அடிக்கடி தன்னுடைய அழகுபடுத்தக்கூடிய, அலங்காரப்படுத்தக்கூடிய டெக்கரேஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்தை சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பார். இப்போ கார் வச்சுருக்காரு அப்படின்னா அந்த காரை வந்து அடிக்கடி மாற்றுவார், அந்த காருக்குள்ளே இருக்கக்கூடிய இன்டீரியர் மாற்றிக்கிட்டே இருப்பார். இதெல்லாம் செஞ்சுட்டார். வீடு இருக்குன்னா வீட்டை பெயிண்டிங் அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பார். அல்லது அவர் ரூமுக்குள்ளே இருக்கக்கூடிய சோஃபா செட்டை மாற்றிக்கிட்டே இருப்பார். இங்கே இருக்கிறது அங்கே போடுவார், அது அந்த ஸ்க்ரீனை தூக்கி இந்த ஸ்க்ரீனில் போடுவார். இப்படி இந்த அலங்கார விஷயங்களை தினம் தினம் அல்லது அடிக்கடி மாற்றக்கூடிய நிலை பெற்றவர்கள் இந்த சுக்கிரன் வக்ரம் கொண்டவர்கள் என்று சொல்லி அடுத்த பதிவில் நல்லதொரு தலைப்பில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி.